அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ காத்தமின் நபியீன் வ ரஹ்மத்தில் லில் ஆலமீன். இப்ராஹிம் இப்னு முஹம்மது ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக நெட்டையாகவோ அதிக குட்டையாகவோ இருக்காமல் மனிதர்களின் நடுத்தர உயரம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களின் முடி முற்றிலும் சுருண்டதாகவோ முற்றிலும் நீண்டவையாகவோ இருக்கவில்லை, இரண்டுக்கும் இடைப்பட்ட விதத்தில் இருந்தது. உடல் பெருத்தோ அல்லது மெலிந்தோ இருக்கவில்லை. அவர்களின் முகம் வட்டமாகவோ மிகவும் நீளமாகவோ இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட விதத்தில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிறம் சிவப்பு கலந்த வெண்ணிறமாய் இருந்தது. அவர்களின் இரு கண்களின் கருவிழி மிகவும் கருமையாய் இருக்கும். அவர்களின் கண்களின் இமைகள் நீண்டிருக்கும். மூட்டுக்களும் முதுகெலும்பும் உறுதி வாய்ந்தவையாக இருக்கும். உடலில் முடிகள் இல்லாமல் இருக்கும். நெஞ்சிலிருந்து தொப்புள் வரை கோடுகள் போன்று மெல்லியதாக முடிகள் இருக்கும். அவர்களின் உள்ளங்கைகளும் பாதங்களும் சதை பிடிப்புள்ளவையாக உறுதி வாய்ந்தவையாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கும்போது மேடான பகுதியிலிருந்து பள்ளமான இடத்திற்கு இறங்குவது போல் அடியெடுத்து வைப்பார்கள். பின்னால் இருந்து யாராவது அழைத்தால் முகத்தை மட்டும் திருப்பாமல் முழுமையாக திரும்புவார்கள். அவர்களின் இரண்டு தோள் புஜங்களுக்கு மத்தியிலும் இறுதி நபியின் முத்திரை இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களின் முத்திரையாவார்கள். அன்னலார் வள்ளல் குணம் படைத்தவர்களாகவும் பேச்சில் உண்மை வாய்ந்தவர்களாகவும் நளின சுபாவம் உடையவர்களாகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் தடவை அல்லது திடீரென யாராவது பார்த்தால் அவர்களுக்குள் ஒரு உள்ளச்சம் ஏற்படும். அவர்களோடு நெருங்கி பழகி அவர்களை அறிந்து கொண்டவர்கள் அவர்கள் மீது அதிகம் நேசம் கொள்வார்கள். அவர்களை போன்று இதற்கு முன்பும் பின்பும் யாரையும் பார்த்ததில்லை என்று பார்ப்பவர்கள் கூறுவார்கள்.
இப்படியாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகளாரை வர்ணித்தார்கள். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.